கந்த சஷ்டி என்னைக்கு வருது, எத்தனை நாள் இந்த விரதம் இருக்கணும், இதனுடைய பலன் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கறத முதல்ல பாத்துருவோமா? இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு துவங்குகிறது மகா கந்த சஷ்டி. பிரதமை இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு துவங்கி இருபத்தி இரண்டு பத்து மாலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால இருபத்தி இரண்டாம் தேதி காலை தான் நமக்கு மகா கந்த சஷ்டி அப்படிங்கிறது துவங்க ஆரம்பிக்கிறது. ஆக இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சஷ்டி விரதமானது நமக்கு நடைபெற இருக்கிறது. கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் ஏழு நாட்கள். இதை நான் பல ஆண்டுகளாக தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் இதை மிக அழகாக உலக மக்களுக்கு தெரிவித்தார். அவருடைய அடியொற்றி அடியேனும் இதை உங்களுக்கு பல ஆண்டுகளாக சொல்லி சொல்லி இப்ப எல்லாருடைய மனதிலேயும் அது நல்லாவே பதிஞ்சு போச்சு. கந்த சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் அப்படின்னு பல பேர் ஆறு நாள் தானமா சொல்றாங்க அப்படின்னா, சூரனை சம்ஹாரம் செய்ததோட அப்படியே அந்த விரதத்தை நம்ம முடிக்கிறது கிடையாது. முருகன் வள்ளி தேவசேனையை கல்யாணம் பண்ணி சாந்தமா ஆனந்தமா அருளுகிற நிலைக்கு வந்த பிறகுதான் நாம இதை பூர்த்தி பண்றோம். அப்படி பூர்த்தி பண்ணுகிற போது நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் வேண்டியது வேண்டிய வண்ணமாக நமக்கு கிடை.